புத்த மதம், சமண மதம் இந்த இரண்டு மதமே 5ஆம் நூற்றாண்டு 5th BC என்று சொல்வார்கள். இன்றைய தேதியிலிருந்து 2500 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சமணர்களும் பௌத்தர்களும் சமகாலத்தவர்கள் என்று சொல்லலாம். 5ஆம் நூற்றாண்டில் சற்று முன்பாகவே சமணர்கள் இருந்திருக்கலாம். 24 தீர்த்தங்கரர்கள். இந்த சமணமும் பௌத்தமும் இந்தியாவிலே மிக சிறப்பாக தழைத்தோங்கி வந்திருக்கிறது. இன்று எல்லோரா குகைகள் பற்றி படித்தேன். ரொம்ப நாளாக அதை பற்றி மீண்டும் அதை வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை வாசித்தேன். சுமார் 30 வருடங்களுக்கு முன்பு நான் மணலியில் இந்தியன் ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் என்ற நிறுவனத்தில் வேலை பார்த்த பொழுது நாங்கள் ஒரு 5 நபர்கள் நாங்கள் அந்த அஜந்தா எல்லோரா குகைகளை, அஜந்தா ஓவியங்கள், எல்லோரா குடவரை கோயில்கள் என்று சொல்வார்கள், அங்கே நாங்கள் சென்று வந்தோம். ஒரே ஒரு படம் மட்டும் என்னிடம் இருக்கிறது. அது அவுரங்காபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல், மசூதி. ஏனென்றால் அது அவுரங்கசீப் அவர் கட்டியதாக சொல்லப்படுகிறது. அதனால்தானே அந்த பெயரும் அவுரங்காபாத் என்று பெயர் வந்தது. நாங்கள் சென்று வந்த இடம் நாசிக் என்ற இடத்திற்கு அருகாமையில்தான் இந்த குடவரை கோயில்கள், எல்லோரா சிற்பங்கள் இருக்கிறது. அதில் 34 சிற்பங்கள், கோயில்கள், அதுவும் குடவரை கோயில்கள் இருக்கிறது. சிற்பங்களும் அதில் இருக்கிறது.
இந்த 34 குடவரை கோயில்களில், குடவரை கோயில் என்றாலே மலையை குடைந்து அதில் கோயிலாக மாற்றினார்கள். இதில் 12 குடவரை கோயில்கள் பௌத்த சின்னங்களாக இருக்கிறது. அதையெல்லாம் 5ஆம் நூற்றாண்டு, அதாவது 1500 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பௌத்த துறவிகள் அவர்கள்தான் அந்த மலையை குடைந்து அந்த குடவரை கோயிலை அவர்கள் அமைத்தார்கள். அதில் புத்தர் சிலைகளும் இருக்கிறது, போதிசத்துவர் சிலையும் இருக்கிறது. இதை நாம் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக ஒரு 5 குடவரை கோயில்கள் சமணர்கள், சமண துறவிகள் அவர்கள் செதுக்கிய அந்த கோயில்கள் சிற்பங்கள் தான் அங்கே இருக்கிறது. அதில் ஒரு 17 குடவரை கோயில்கள் இந்து கோயிலாக இருக்கிறது. அந்த எல்லோரா குகையில் கைலாசநாதர் என்ற கோயில் மிக மிக சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் அதில் 3 அடுக்கோ 4 அடுக்கோ இருக்கும். எல்லாமே கல்லால் செதுக்கப்பட்டதுதான், மலையை குடைந்து செய்யப்பட்டதுதான். அதுபோல கழுகுமலையிலும் ஒரு சமணர் கோயிலும் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் அருகாமையில் அதையும் நான் சென்று பார்த்து வந்தேன். இந்த கைலாச மலையும் கழுகுமலை இருக்கக்கூடிய அந்த கோயிலும் அமைப்பில் ஒன்றாகவே இருக்கும், வித்தியாசம் தெரியாது. ஆனால் இந்த கைலாசநாதர் கோயில் மட்டும் மாடி இருப்பது போல 3 மாடிகளோ 4 மாடிகளோ இருக்கும். இதை நான் ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு நான் சென்று பார்த்து வந்தேன். என்னிடம் படங்கள் இல்லை, அப்பொழுது கேமராவும் இல்லை. அகிலேஸ்வரன் மட்டும் அவர் கேமரா வைத்திருந்தார். அவரிடம் படம் இருந்தால் அதை நான் வாங்கி அதையும் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் நான் பதிவிடுவேன்.
நாசிக்கில் அங்கே திராட்சை தோட்டங்கள் மிக மிக அதிகம். அங்கே IOCL வேலை பார்த்த நண்பர் முத்துகிருஷ்ணன் அவருடைய அண்ணன் அங்கே இருந்தார். அவர் எங்களை வந்து சந்தித்தார். அது ஞாபகம் இருக்கிறது. பஞ்சவடி என்ற இடமும் 5 நதிகள் அங்கே ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த இடத்தையும் நாங்கள் சுற்றி பார்த்து வந்தோம். அதையெல்லாம் முடித்து விட்டுதான் கடைசியாக நாசிக்கில் இருந்து புறப்பட்டு இந்த அவுரங்காபாத் வந்து இந்த அஜந்தா எல்லோரா கோயில்களையும் சிற்பங்களையும் ஓவியங்களையும், அஜந்தா ஓவியங்கள் ரொம்ப மிகச் சிறப்பு. எல்லாமே 5ஆம் நூற்றாண்டு தான். எல்லாமே இந்த துறவிகள் தான் செய்தார்கள். ஆனால் இந்து அந்த கோயில்களை செய்தது யார் என்று எனக்கு தெரியவில்லை. கஜுரகோ சிற்பங்கள் என்று நாசிக் அதிலிருந்து தொலைவில் இருக்கும் அந்த இடங்களும் நாங்கள் சென்று வந்தோம். அதுவும் சமணர்கள்தான் அந்த கோயிலை அமைத்தார்கள் என்று சொல்வதுண்டு. ஆதாரபூர்வமாக என்னால் சொல்ல முடிவதில்லை. ஆனால் பலர் அப்படித்தான் குறிப்பிடுகிறார்கள். அங்கேயும் நான், கணேஷ், அகிலேஸ்வரன், சம்பத்ராவ் மற்றும் ஒருவர் நாங்கள் அங்கே சென்று வந்தோம். எதற்காக அங்கே சென்று வந்தோம் என்றால், அங்கே பாறைகள், என்ன பாறைகள் என்றால் இந்த மார்பிள் ராக்ஸ் இருப்பதாக ஜான்சியில் இருந்து போக வேண்டும். அங்குதான் நாங்கள் சென்று வந்தோம். இதெல்லாம் என்னுடைய ஞாபகத்தில் இருந்து இதை நான் சொல்கிறேன். இதன் தொடக்கமே இந்த அஜந்தா எல்லோரா குடவரை கோயில்கள்தான். பல்லவர்கள் காலத்திலும் இங்கே தமிழ்நாட்டிலே மகாபலிபுரத்திலே அவர்கள் குடவரை கோயில்கள் அமைத்துள்ளார்கள். அதை நம் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைய நினைவிலிருந்து உங்களுக்கு தெரிவிக்கக்கூடிய தகவல். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.